வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். இப்போ இந்த வேங்கை வயலோட உண்மைகள் பூரா வெளியில் வந்திருக்கு. உண்மை வெளியே வந்துச்சுன்னா எப்படின்னா, ஒரு சமூகம் அந்த சமூகத்துக்குள்ளே செஞ்ச தவிர திருமாவளவன், மாரி செல்வராஜ், பா.ரஞ்சித் போன்றவர்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவங்க பல சமூகம் நான் வந்து கிட்ட தொடர்ந்து ஒரு 5 வருஷமா இவங்களை பற்றி நான் பேசிக்கிட்டே வர்றேன். ஏன்னா மாற்று சமூகத்து மீது பழிய போட்டு மாற்று சமூக இளைஞர்களை PCR வழக்கில் தள்ள வைக்கிறது பூராமே இவங்க 3 பேரும் தான் தமிழ்நாட்டில். இவங்க எடுக்கிற ரஞ்சித் மாரி செல்வராஜ் படங்களா இருக்கட்டும், அவங்க சொல்லி கொடுக்குற வன்மா, திருமாவளவன் பண்ற அரசியல் பார்த்தீங்கன்னா முக்கியமா தேவரினத்துக்கு எதிரானது. அந்தந்த பகுதிகளில் பிசி எம்பிசி மக்கள், வன்னியரா இருக்கட்டும், கவுண்டரா இருக்கட்டும், அந்த பகுதி வாழ்ற நாயக்கர், முத்தரையர் அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த PCR வழக்குகள் இதெல்லாம் விழுகிறதுக்கு காரணமே இவங்க தான். இப்போ வேங்கை வயல் உண்மைகள்னு சில உண்மைகள் வந்திருக்கு, அதை நான் இப்போ சொல்றேன். வேங்கை வயல் மர்ம முடிச்சுகள் எவ்வாறு விலகியது? மலம் கலக்குவதற்கு முன்பே மலம் கலக்க போகிறார்கள், தண்ணீரை யாரும் அருந்த வேண்டாம் என ஒரு வாரத்திற்கு முன்பே தொடர்ந்து எச்சரித்து அதன் பிறகே நீர் தொட்டியின் மேல் ஏறி உள்ளனர். அங்கே இவர்கள் பொட்டலமாக எடுத்து சென்ற மலத்தை வீடியோ எடுத்து செல்ஃபியும் எடுத்துள்ளனர். அதன் பிறகு மலத்தை தொட்டிக்குள் கலந்துள்ளனர். அதன் பிறகே இந்த பிரச்சனை விஸ்வரூபமானது. வீடியோவை டெலிட் செய்து விட்டனர். முதலில் மாற்று சமூகத்தினர் தான் இந்த செயலை செய்திருப்பார்கள் என்ற கோணத்தில் விசாரணை தொடங்கியது. ஆனால் மாற்று சமூகத்தினர் இந்த பகுதிக்குள் யாரும் வருவதில்லை, வந்து போனதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. காவல்துறைக்கு சவால் நிறைந்ததாக மாறி போனது வேங்கை வயல் பிரச்சனை. அதன் பிறகு நீர்த்தொட்டி இருக்கும் பகுதி மக்களிடம் விசாரணை தொடங்கியது. அப்போதுதான் ஒரு சிறிய குழு கிடைத்தது. மலம் கலக்குவதற்கு முன்பு மலம் கலந்ததாக சொல்லப்பட்ட செய்தி எவ்வாறு மக்களிடம் சென்றது என்று ஆராய்ந்து அந்த விஷயத்தை சொன்னவர்கள் மேல் விசாரணை வளையம் தொடங்கியது. அந்த நபர்கள் தான் முதலில் நீர்த்தொட்டியில் ஏறி உள்ளனர் என்பதை உறுதி செய்த காவல்துறை அவர்கள் கைபேசியை ஆராய ஆரம்பித்தது. அதன் பிறகு அந்த கைபேசியில் பேக்கப் செய்து அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விசாரணை நேரத்தில் இவர்களை சுதந்திரமாக செல்லவும் அனுமதித்துள்ளனர். காவல்துறை இவர்களை தனிப்படை மூலம் கைபேசி கால் ரெக்கார்டிங் மூலமும் நோட்டமிட்டிருந்தனர். அப்போதுதான் அந்த செல்போன் உரையாடல் நிகழ்ந்தது. அதன் பிறகு இவர்களை கிடுக்குப்பிடி செய்து வீடியோ ஆதாரம் கிடைத்ததுதான் குற்றத்தை முழுமையாக உறுதி செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்றத்துக்கான பின்னணி என்னவென்றால், மாற்று சமூக பஞ்சாயத்து தலைவரை பழிவாங்க திட்டமிட்டு குற்றத்தை நிகழ்த்தியுள்ளவர் என்பது அம்பலமாகியுள்ளது. இப்ப இதுதான் உண்மை நிலவரம் தெரிஞ்சு இப்ப உண்மையை வந்து அரசாங்கம் கோர்ட்ல சொன்ன பிறகு இவங்க திருப்பியும் வந்து மாற்று சமூகத்து மேல பழிய போட்ட திருமாவளவன் திருப்பி சிபிஐ விசாரணை வேணும். சிபிஐ வந்து எது எதுக்கு விசாரிக்கணும்? நீங்க போய் நீங்களே இது பண்ணுவீங்க, நீங்களே அசிங்கம் பண்ணி நீங்களே கலக்குவீங்க, அதுக்கு சிபிஐ வேற வரணுமா? வெக்கமா கேவலமா இல்ல? இப்ப திருமாவளவன், ரஞ்சித், மாரி செல்வராஜ் திருப்பியும் மாற்று சமூகத்திலே குற்றம் சொல்றாங்க. கண்டிப்பான முறையில் அரசாங்கம் முன் வந்து இந்த 3 பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டு இந்த 3 பேரையும் உள்ள தள்ளினாதான் இனி, அதாவது இப்ப இந்தியா சுதந்திரம் வந்து தலித்துகளுக்கு மட்டும்தான் சுதந்திரம் கிடைச்சிருக்க மாதிரி இவங்களோட நடவடிக்கைகள்லாம் இருக்கு. மாற்று மக்களை மிரட்டுகிறார்கள், பிசிஆர் வழக்கை வைத்து மிரட்டுகிறார்கள். நிம்மதியா வாழ முடியல. அந்த அளவுக்கு நீங்க வந்து நீங்க தென் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை அதிகமாகவே இருக்கு. இந்த பிசிஆர் வழக்குகள்ல எங்க இளைஞர்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் திருமாவளவன் இவர்கள் போன்ற அரசியல் தான். அரசியல்ல இன்னமும் அதாவது சட்டப்படி அனைவரும் சமமான பிறகு பிசிஆர் சட்டம் எதுக்கு? இனி உயர் பதவி இப்ப ஜனாதிபதியிலிருந்து அனைத்து பதவிக்கும் தலித்துகள் வந்து அமர்ந்து விட்டார்கள். இப்போது எதுக்கு அதாவது உயர் பதவிக்கு வந்துட்டாலே அந்த சட்டம் எடுக்கணும்னு சட்டத்தோட பைலாலே இருக்கு. நீங்க மீறி பிசிஆர் சட்டத்தை இன்னைக்கு வச்சுக்கிட்டு திருமாவளவன் மாதிரி ஆளுங்க எப்ப ஆளுங்கட்சி யார் வந்தாலும் அவங்க கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஒரு தலித்திய அட்டாக்கா நீங்க மற்ற சமூகத்தின் மீது அவுத்து விடுறீங்க. அதுல இந்த விஜய் வேற, விஜய் வேங்கை வயலுக்கு விரைகிறாராம் போன வாரம் செய்தி. விஜய் என்ன வேங்கை வயல் வந்து புடுங்குவா போற? அங்க எவனோ அவங்களுக்குள்ள செஞ்சு வச்சிருக்காங்க, நீ விஜய் வந்து புடுங்க போறியா? இன்னொரு திருமாவளவனாக தலித்திய அரசியலை செய்ய முற்படுகிறார் விஜய். தயவு செய்து என் இளைஞரை, நீ சினிமா பாரு, ரசி விசிலடி, அதோடு விட்டு அரசியலா விஜய் கிட்ட ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி அரசாங்கம் தொடர்ந்து திருமாவளவன் உங்க மீது வழக்கு போடலன்னா நான் பிசி எம்பிசி ஐயர் எஃப்சி சமூகம் முதற்கொண்டு நான் குரல் கொடுத்துட்டு வரேன். இந்த தலித்திய அரசியல்வாதிகளின் போலி அரசியல், பிராடு அரசியலை பத்தி பல பேட்டிகள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமா நான் அதை பத்தி தான் பேசிட்டு இப்பதான் நீங்க நிறைய பேர் விழிப்புணர்வாகி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரஞ்சித் படத்தை நான் ஆரம்பத்துல இருந்தே எதிர்த்தேன். இப்ப சமீபத்துல தான் எதிர்த்து தங்களான தோல்வி ஆக்குனீங்க. மாரி செல்வராஜோட இந்த படத்து மாமன்னனுக்கு நான் தான் அந்த என்னோட ஐடி வச்சு அதை போட்டு விட்ட பிறகுதான் பிரபலமாகி அனைத்து ஜாதியும் விழிப்புணர்வாச்சு. இப்படி நான் திருப்பியும் இப்ப சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக நாம் அனைவரும் இணைந்து பெரிய போராட்டம் நடத்தி விடுதலை சிறுத்தைகளை முடக்காவிட்டால் எதிர்காலத்தில் நம் இளைஞர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய தொல்லை தரும் கட்சியாக, ஜாதி ரீதியாக நம்மளை ஒடுக்க அவங்களை முன்னிலைப்படுத்தி நம்மளை ஒடுக்க நினைக்கும் ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் உருவெடுக்கும். கண்டிப்பான முறையில் விடுதலை சிறுத்தை கட்சியை முடக்க வேணும், திருமாவளவனை கைது செய்யணும், ரஞ்சித் மாரி செல்வராஜை கைது செய்யணும் முதல்வருக்கு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அரசாங்கம் முதல்வரே சொல்லிட்டாரு இதை பத்தி பேசாதீங்கன்னு. அப்படி முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகு இவர்கள் பேசுகிறார்கள்னா இப்பதான் திமுக கூட எங்க பக்கம் இருக்க நியாயம் தெரிஞ்சிருக்கு. உள்ளார பிராடு பண்ணதுக்கு அரசாங்கம்லாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு போச்சு. இப்ப எங்களை தான் குற்றவாளின்னு சொன்னா அரசாங்கம் அவங்க பாவம்னு சொல்லி அந்த ஒரு முகத்திரையை ஏற்படுத்தி எங்களை குற்றவாளியாக்குனீங்க. இன்றுதான் பொது வெளியில் பொதுமக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டனர். ஒரு வேங்கை வயல்ன்ற சம்பவத்துல இவங்க பிராடு முகத்திரை பூரா கிழிக்கப்பட்டது. இனி நான் கடுமையாக எதிர்ப்பேன் இவங்களை ஒடுக்குற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். அதே மாதிரி மக்கள் அனைவரும் விடுதலை சிறுத்தைகள் ரஞ்சித் மாரி செல்வராஜ் எதிராக ஒன்று திரண்டோம். அதே மாதிரி பிசி எம்பிசி சமூக மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், விஜயை நம்பாதீர்கள், விஜய் பின் செல்லாதீர்கள். இன்றைய இளைஞர்கள் சொல்லுங்க, விஜய் பின் செல்லக்கூடாதுன்னு. தொடர்ந்து எடுத்து இவ்வளவு ஒடுக்குவோம். நன்றி, வணக்கம்.